வணக்கம் நண்பர்களே, நான் ALP ஜோதிடர் சங்கர் பேசுகிறேன். நான் ஒரு ALP ஜோதிட மாணவனாக ஒரு காலத்தில் இருந்தேன். இப்போது உங்களுக்கு அதன் முழு விவரங்களை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த பயிற்சியில் சேரும் வண்ணம் உங்களுக்கு தேவையான சில விவரங்களை குறிப்பிடலாம் என்று விரும்புகிறேன். அட்சய லக்ன பத்ததி முறையை கண்டுபிடித்த ஐயா திரு Podhuvudaimoorthy அவர்களுக்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ALP அப்படின்றது அட்சய லக்ன பத்ததி அப்படின்னுவாங்க. அந்த அட்சய லக்ன பத்ததி புதிய ஜோதிட முறை. என்ன புதிய ஜோதிட முறை? ஏற்கனவே ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் பலன்கள் சிலது சரியாக வந்திருக்கும், சிலது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பலன்கள் வந்து மாறி இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு புதிய முறையை கண்டுபிடிச்சி நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஜோதிடத்திலான பலனை ஐயா Podhuvudaimoorthy அவர்கள் கணிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பை தான் இந்த ஜோதிட பயிற்சியாக கொடுத்துட்ருக்கார். இந்த பயிற்சியில் நீங்கள் ஜோதிடம் பார்க்குறத விடவும் ஜோதிட பயிற்சியாளராக சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு மாணவராக அதை கற்றுக்கிட்டு இந்த ஜோதிடத்தில் நீங்கள் நிறைய சாதிக்கலாம் அப்படின்றத ஏன் அவர் முன்னிறுத்துறாருன்னா, ஜோதிடம்ன்றதெல்லாம் நாம் எப்போ ஒரு முறை பார்த்துக்கிட்டு இருந்த காலங்கள்லாம் போய் இன்றைக்கி ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நாளும் உடனுக்குடன் உடனுக்குடன் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது, நம்மளோட செயல்களும் மாறிக்கொண்டே இருக்கிறதுனால நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் சரியா தப்பா அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு கேள்விக்குறிகள் எல்லாருக்குள்ளவும் இருக்குது. ஏன்னா முன்னையெல்லாம் ஒரு விஷயத்தை செய்தாங்கன்னா அவங்க அந்த விஷயத்துலேருந்து மாறவே மாட்டாங்க, அது பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு செய்துக்கிட்டே இருப்பாங்க, அதில் மாற்றம்லாம் கொண்டே வர மாட்டாங்க. இன்றைக்கி மனநிலை அப்படி இல்லை. நேற்று ஒன்று செய்கிறாங்க, இன்றைக்கி ஒன்று செய்கிறாங்க, நாளைக்கு ஒன்று செய்யலாம்னு யோசிக்கிறாங்க, செய்துக்கிட்டே இருக்கிறத நிறுத்திடுறாங்க, புதுசாக ஒன்று ஆரம்பிக்கலான்றாங்க. இப்படி எண்ணங்கள் மாறுது. ஆனால் இந்த மாற்றங்களால் நிகழறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்கள், தோல்விகள். அதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? அதுக்கு இப்போ கிடைச்சிருக்கிறது ALP ஜோதிடம் மட்டும்தான். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் ஒரு ஜோதிடத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்போம். கேட்டாக்கா அவர் நல்லா இருப்பார், கல்யாணம் நடக்குமா? கல்யாணம் நடக்கும். வீடு கட்டுவாரா? வீடு கட்டுவார். வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தது இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்த ஜோதிடமும். ஆனால் ALP முறையில் மட்டும்தான் கல்யாணம் எப்போ நடக்கும், வேலை எப்போ கிடைக்கும், வீடு எப்போ கட்டுவாங்க, அதுக்கான காலத்தை நிர்ணயித்து உங்களுக்கு வந்து சொல்கிறது ALP ஜோதிட முறையில் மட்டும்தான். சரி, இந்த வகுப்பில் அப்படி என்ன உங்களுக்கு வேறு என்ன சொல்லி கொடுத்துட்றாங்க அப்படின்னா, இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் 4:30 மணிக்கு ஆரம்பிக்கிறது இந்த வகுப்பு 6:30 மணி வரைக்கும் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலேயும் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த வகுப்பு. நேரம் குறிப்பிட்டு நேரத்தோடு இந்த வகுப்பு முடிக்கிறது கிடையாது. எந்த விதமான கேள்விகளுக்கும் நல்ல ஒரு பதில், ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைச்ச பிறகு தான் நீங்கள் வந்து இந்த வகுப்பை வந்து அன்னைக்கு முழுமையாக முடிக்க முடியுன்றதை உணர்ந்து இந்த வகுப்பு எடுக்கப்படுது. ஏன்னா இங்கே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நேர்மறை எண்ணங்களை முதல்ல வளர்த்து விட்டுறாங்க. அந்த நேர்மறை எண்ணம் வரும்போதே நீங்கள் வந்து இதில் ஜெயிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அது வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்ததெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சிருந்த நீங்கள் இந்த வகுப்பில் சேர்ந்த பிறகு நடக்கும், நடந்தே ஆகுன்ற திடமான ஒரு எண்ணத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற குரு ஒரு ஆணித்தரமான அழுத்தமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். அது என்னென்னா, உங்களோட எண்ணங்கள் எல்லாமே செயல்களாக மாறும். உங்கள் எண்ணங்களுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்குதுன்றத உங்களுக்கு வகுப்பில் உங்களுக்கு உறுதிப்படுத்தி அதை புரிய வைப்பார். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து விலக்கி சொல்கிறீங்க, அவங்களுக்கு பலன் பார்க்குறீங்கன்றதெல்லாம் தாண்டி நீங்கள் எந்த அளவுக்கு இதில் உங்களுக்கான வழியை தேட முடியும்னு பார்த்தீங்கன்னா 100% நீங்கள் உங்களுக்கான வழியை இதன் மூலியம் தேர்ந்தெடுத்துக்க முடியும். அதை உறுதியாக சொல்வேன். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அந்த வழியை பின்பற்றி இருக்கிறேன், நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். எப்படின்னு சொல்கிறீங்களா, ஒரு விஷயத்தை செய்யும்போது இன்றைக்கி கிரகங்கள் நமக்கு நல்லா இருக்கா இல்லையான்றது முதல்ல தெரியணும். நாம் சொல்கிறோம் இன்றைக்கி வந்து இந்த கலர் நம்ம அணிஞ்சால் நமக்கு வந்து நல்லது அப்படின்னா, அந்த கலருக்கான கிரகம் உங்களுக்கு வந்து தப்பான இடத்துல இருக்குது, அவர் இன்றைக்கி நல்லது செய்ய மாட்டார்னா அந்த கலரை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு அனுகூலமான கலரை நீங்கள் பயன்படுத்த முடியும். அந்த கலரு, அந்த கிரகம், இதையெல்லாம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? ஜோதிடம் படித்தாதான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இன்னொரு விஷயம் இருக்குது, ஒரு விஷயத்தை நடத்தக்கூடிய நேரம் ஒன்று இருக்குது, நடத்த வேண்டாம்ன்ற ஒரு நேரமும் இருக்குது. எல்லாமே எல்லா சமயத்திலும் நடத்திடுறோம் நாம். ஆனால் நடத்தக்கூடாத ஒரு விஷயத்தில் நடத்திட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் முடிவு வந்து தப்பாக போயிடும். உதாரணத்துக்கு கல்யாணம் இந்த காலத்தில் நடக்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்து தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒரு விஷயம் வராங்க, உங்ககிட்ட கேட்குறாங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு நீங்கள் கல்யாணத்தை முடிவு பண்ணிடுறீங்க. அந்த காலத்தை நீங்கள் கவனிக்கலை, கல்யாணமும் பண்ணிடுறீங்க. ஆனால் கல்யாணத்திலேயே பிரச்சனை வரும், கல்யாணத்துக்கு அப்புறமா பிரச்சனை வரும்ன்றதை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்ச காலம் தள்ளி போட போகிறீங்க. இவ்வளோதான் விஷயம். இது தெரிஞ்சால் போதாதா? இன்றைக்கி பெரும்பாலும் கல்யாணத்தில் பிரச்சனைகள் வருது. அதே போல் வீடு கட்டுறது, நீங்கள் வீடு கட்டுவோன்னு சொல்லிவிடுவாங்க, வீடு கட்டிடுவோப்பா அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. சரி, கையில் பணமே இல்லை, நீங்கள் எப்படி வீடு கட்டுவீங்க? வீடு கட்டுறதுன்னா எப்படி வாங்குவீங்க? கடன் வாங்கி வீடு கட்டுவீங்க. சரி, கடன் வாங்கினா கடன் அடைக்கிற சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்குதா? கடன் அடைக்கிறதுக்கான உங்களுக்கான வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா? அதை பார்க்கணும்ல. கடன் அடையவே அடையாது. ஒரு வீடை கட்டுவீங்க, கடன் தொல்லையோடு நீங்கள் அந்த வீட்டில் இருப்பீங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலம் தள்ளி போடுவீங்க. வேண்டாம்ப்பா, இப்போ இந்த வீடு வேண்டாம், அதை விட வாடகை வீட்டிலே இருந்துடலான்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க. வாடகை வீட்டில் நிம்மதியாக இருக்கிறது அப்படின்றது ஒரு முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. வீடு கட்டுறதுக்கான காலம் எப்போன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அந்த வீடை கட்டினா நிம்மதியாக இருக்க முடியுமான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் ஏஎல்பியில் மட்டும்தாங்க முடியும். அதனால தான் உங்களை ஏஎல்பியை நாம் வந்து கற்றுக்க சொல்கிறோம். நீங்கள் ALP கற்றுக்கிறது மூலிமா ஒரு வேலை கூட சரிங்க, இந்த வேலையை நம்ம செய்யலாமா, முதலீடு நம்ம போடலாமா, அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அந்த இதில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, பொதுவாகவே ஜாதகத்தின்படியாக உபயலகணங்கள் இருக்கும்போது முதலீடே பண்ணக்கூடாது. அந்த உபயலகணமும் உங்களோட லக்னமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைப்பீங்க நம்ம பிறந்தப்போ உபயலகணம் இல்லை, ஒருவேளை உங்களுக்கு உபயலகணம் எதுன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம பிறந்தப்போ இந்த லக்னம் இல்லைப்பா, நாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் AkshayaLagnaPathadhi முறையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்னங்கள் நகர்ந்து வந்து அது வந்து இன்றைக்கி உபயலகணமாக நின்று இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. அப்போ அந்த முதலீடு பண்ணும்போது நஷ்டத்தில் போய் விழுந்துடும். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கணும். அதுவும் குறிப்பாக ALP ஜோதிட முறையை கற்றுக்க சொல்லி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதில் மட்டும்தான் உங்கள் லக்னங்கள் இப்போ எங்கே இருக்குது, அது எந்த கட்டத்தில் இருக்குது, அது உங்களுக்கு பலமாக இருக்கா பாதகமாக இருக்குதா அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்கிறது தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறைனா அது வந்து AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை மட்டும்தாங்க. இதில் சாஃப்ட்வேர் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஏன் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரே ஒரு சாஃப்ட்வேரு ALP software மட்டும்தான். அதே போல் 10 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்ற பார்க்க போகிறது இப்போ தான். இன்றைக்கி கஷ்டம், இன்றைக்கி சொல்லிட்டாங்க ஜோதிடத்தில், நீங்களே பார்க்குறீங்க, உங்கள் ஜோதிடத்தை படித்த பிறகு நீங்கள் பார்த்துக்கிறீங்க, ஐயோ இப்போதைக்கு நேரம் இப்படி இருக்குது, நாம் எவ்வளோ காலங்கள் கழித்து நம்ம நல்லா இருப்போம்னு பார்க்குறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை மட்டும்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு புதுமையும் இந்த அளவுக்கு ஒரு துல்லியத்தையும் நமக்கு வாக்குயோகி ஐயா Podhuvudaimoorthy அவர்கள் இதை கண்டுபிடிச்சி மக்களுக்கு பயன்படணுமேன்றதுக்காக ஒரு பெரிய அர்ப்பணிப்போட இதை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கணுன்றது தான் என்ன நான் அனுபவித்த அதே ஆசையை நீங்கள் அதே சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணுன்றது தான் என் ஆசை. இப்போ தொடங்குற இந்த வகுப்பில் உடனே ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போவே ALP அலுவலகத்தை அணுகி இந்த வகுப்பில் சேர்ந்து பயன்பெறணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.